ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். நம்ம வெள்ளிக்கிழமையானால் நமக்கு வந்து எப்போவுமே பூஜை சாமானெல்லாம் நல்லா சுத்தம் பத்தம் பண்ணி நம்ம வச்சுக்கணுங்க. அப்படி பூஜை பண்ணாமல் பண்ணாதான் நமக்கு திருப்தி இருக்கும். ஒரு பூஜை பண்ணுறதுலேயும் நமக்கு திருப்தி இருக்குங்க. இன்றைக்கி வந்து இந்த பூஜையில் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் நம்மளோட கேஷ் பாக்ஸை வந்து எடுத்து வச்சு நம்ம பூஜை பண்ணுறதுனால மந்த்லி ஒன்ஸு நம்ம கேஷ் பாக்ஸு எது வச்சுருக்கிறோமோ அந்த பேக் கேஷ் பாக்ஸ் எடுத்து சாமிக்கு முன்னாடி வச்சு நமக்கு அதுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி பண்ணிக்கிறதுனால நல்ல பணப்புழக்கம் இருக்குங்க. பண தட்டுப்பாடு, பண வறட்சி நமக்கு வராதுன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய விஷயங்களுக்கு பார்த்திங்கன்னா சில சமயம் ஏதாவது கட் எதை பணம் கட்டணும் ஒரு இடத்துல அப்படின்னாக்கா நமக்கு வந்து பணம் தட்டுப்பாடு வரும். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு மனக்குழப்பம் வரும் பார்த்திங்களா. அதே மாதிரி பூஜையிலெல்லாம் பார்த்திங்க, அதுதான் நம்ம இன்றைக்கி பார்த்துக்க போகிறோங்க. பூஜையெல்லாம் பண்ணுறப்போ முடிஞ்சளவு நம்ம கைகளால் சாமிக்கெல்லாம் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு எங்கே கொண்டு போனாலும் நம்ம கைகளால் பூ கட்டி நம்ம வச்சுக்கிறது அவ்வளவு நல்லதுங்க. ஏன்னா நம்மளோட எண்ணங்களை வந்து இப்போ ஏதாவது தேவை அப்படின்னா அந்த மந்திரங்களையும் அதையும் நம்ம நினச்சிக்கிட்டே பூ கட்டினோம்னாக்க அது வந்து சீக்கிரமாக அந்த பழித்து ஆகும்னு சொல்லுவாங்கங்க. அதே மாதிரி மந்திரங்களையும் சொல்கிறதுனால நெய் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைக்கு செவ்வாய்க்கிழமைக்கு நெய் விளக்கு ஏற்றுறது அவ்வளோ விசேஷம். தினந்தோறும் நெய் விளக்கு ஏற்றுறது அவ்வளோ விசேஷம்னு வச்சுக்கோங்களேன். எப்போ பூஜை பண்ணாலும் நம்ம அதிகாலையில் பூஜை பண்ணணுங்க. நமக்கு ஒரு விஷயம் பலித்தமாகணும் அப்படின்னா அதிகாலையில் பூஜை பண்ண நாலரை டு ஆறுக்குள்ளார நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கு அது தனி சிறப்பு இருக்குதுங்க. அதில் பூஜை பண்ணிங்கன்னா முழு பலன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அதில் கிடைக்கும். நம்ம பகலில் பண்ணுறது, சாயங்காலம் பண்ணுறது, விளக்கேற்றுறது, பூஜை பண்ணுறதை விட பகலில் பண்ணுறதுக்கு பல மடங்கு அந்த அதிக சாரி அதிகாலையில் பண்ணுறதுக்கு பல மடங்கு பலன். உடனடியாக உனக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, ஒரு விஷயத்துலேருந்து நான் விடுதலை ஆகணும், நமக்கு கிடைக்கணும், அதில் பலன் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிகாலை பூஜை பண்ணணுங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணுங்க. இந்த வெத்தலையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூஜைக்கு தேவையில்லாத வெத்தலை, அதாவது க பூஜைக்கு வந்து வெத்தலையில் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வைக்கிறதுல வெத்தலை வந்து ஓட்டை விழுந்திருக்கக்கூடாது, கிழிஞ்சிருக்கக்கூடாது. இதுலேயே அள்ளி வெத்தலை இருக்குதுங்க. வெத்தலை பார்த்துங்க நுனியில் வந்து கோணிக்கிட்டு இருக்கும் ஒரு சைடாக, ஒரு மாதிரி வளைவு வளைவாக இருக்கும். அதெல்லாம் அள்ளி வெத்தலைன்னு சொல்லுவாங்க. இந்த வெத்தலையிலெல்லாம் நம்ம வந்து பூஜை அறைக்கு பயன்படுத்தக்கூடாதுங்க, அது வந்து நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி உருளிக்கு பயன்படுத்திக்கலாம். உருளிக்கு பயன்படுத்துகிறப்ப இதில் வந்து பச்சை கற்பூரம்லாம் போட்டு பண்ணுறப்ப நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம என்ட்ரன்ஸ்லேயும் வச்சுக்கலாம், சாமிக்கு வைக்கிறதுனால ரொம்ப நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல வைப்ரேஷன் இழுத்துட்டு வரும், ஃபாஸ்ட் வைப்ரேஷன். நமக்கு உள்ளே நுழையிறப்ப மனசு சந்தோஷமாக நிறைவாக இருக்குது இல்லைங்களா? அது மாதிரி நம்ம இந்த மாதிரி பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம், என்ட்ரன்ஸ்லேயும் இது மாதிரி வச்சுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்த்திங்கனாக்க பசு நெய் எப்போவுமே பயன்படுத்துகிறது சுத்தமான நெய் கிடச்சிச்சு அப்படின்னாக்க நம்ம தினந்தோறும் விளக்கேற்றுறது நல்லதுங்க. பசு நெய்க்கு அவ்வளோ பவர்னு வச்சுக்கோங்களே. வெள்ளிக்கிழமையில கம்பல்சரி வந்து நம்ம வந்து வீடுங்களில் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன சிட்டிலையாவது நம்ம வந்து அந்த பசு நெய்யை போட்டுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையில காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளே சுக்கிர ஓரை வருங்க. இந்த ஓரையில் நம்ம குத்து விளக்கில் வந்து நெய் ஊற்றி மகாலட்சுமிக்கு வந்து பழங்கள் பிடிச்சதெல்லாம் நம்ம வச்சு நம்மளோட கேஷ் பாக்ஸ் அதில் வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பச்சை துணியில் மஞ்சள் துணியில் வந்து நம்ம வந்து பணப்பெட்டியில் வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் நுணுக்கிடணுங்க. நுணுக்கி அந்த கேஷ் பாக்ஸ்குள்ளார அந்த சந்தனாதி சந்தன தைலம் இருக்கும், இல்லைன்னா ஜவ்வாது தைலம்லாம் இருக்கும்னு வச்சுக்கோங்க, கடையில் இருக்கும். அதெல்லாம் அந்த துணியில் வந்து மஞ்சள் கலர் துணியில் அப்படியே ஃபுல்லாக தடவி விட்டுடணும். பன்னீரில் நனைச்சி காய வச்சு இந்த கேஷ் பாக்ஸ்குள்ளார வச்சுக்கணும். மல்லிகைப்பூ மெயினாக இருந்தால் நீங்கள் வச்சுருங்க. தாமரை பூவால் அன்றைக்கி மகாலட்சுமியை அர்ச்சனை பண்ணுங்கள். அந்த கேஷ் பாக்ஸுக்கும் அர்ச்சனை பண்ணுங்கள். சக்கரை பொங்கல் மெயினாக வச்சுக்கோங்க வெள்ளிக்கிழமைகளில். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கேஷ் பாக்ஸுக்கு நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுறப்ப பார்த்திங்கனாக்க மகாலட்சுமி கிட்ட கேஷ் பாக்ஸு நம்மளோட இதை அர்ச்சனை பண்ணுறப்ப ஏலக்காய், தாமரைப்பூ, அஞ்சு ரூபாய் காயின்ஸு, பூக்களெல்லாம் எப்போவுமே நம்ம வந்து குத்து விளக்கெல்லாம் அலங்காரம் பண்ணிக்கணும் விசேஷ நாட்கள்லன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இதில் கேஷ் பாக்ஸுக்கு நம்ம அர்ச்சனை பண்ணுறப்ப தாமரைப்பூ இந்த மாதிரி அர்ச்சனை பண்ணுறப்ப ஏலக்காய், இந்த மல்லிகைப்பூலாம் கிடச்சுன்னா நூற்றி எட்டு காயின்ஸ் வச்சு நம்ம மகாலட்சுமிக்கு முன்னாடி நூற்றி எட்டு தடவை நம்ம அர்ச்சனை பண்ணுறப்ப நமக்கு பணம் முடக்கம் வராமல் இருந்தால் கூட வந்துருங்க. ஏலக்காய்க்கெல்லாம் பண ஈர்ப்பு சக்தி அதிகம்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து நைட்டு இரவு எட்டு எட்டு டு ஒம்போதுக்குள்ளேயும் நம்ம பூஜை பண்ணலாம். எந்த பூஜை பண்ணாலும் மகாலட்சுமி பூஜை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னாக்க நல்லா மங்களகரமாக வீடு ஃபுல்லாக நிறைவாக இருக்கணுங்க. அப்போ தான் அந்த வைப்ரேஷன் நம்ம பண்ணுற பூஜைக்கு உண்டான வைப்ரேஷன் கிடைக்குங்க. நம்ம வந்து எவ்வளவு பூஜை பண்ணாலுமே அந்த வாசனை திரவி ச வாசனையாக இருக்கணும். வீடு நல்லா சாம்பிராணி எல்லாம் போட்டு வீடு வாசல் நம்ம எப்படியா இருந்தால் சுத்தம் பண்ணியிருப்போமோ அதான் நம்ம வெள்ளிக்கிழமையில நம்ம மகாலட்சுமி பூஜை பண்ணிக்க சொல்கிறாங்க. நம்ம நல்ல பூக்களால் அலங்காரம் பண்ணி சாமிக்கு முன்னாடி வச்சு பூஜை பண்ணால் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.